ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். So welcome to the channel. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரீசெண்டாக வந்து இந்த Logitech G four nought two Hyperion Fury gaming mouse வாங்கியிருந்தோம். அண்டு இது எப்போயோ வந்துடுச்சு, ஒரு ஒரு வாரம் ஆகிடுச்சு. இது ஒரு வாரமாக நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இது ஒரு திறப்பு விழானால நான் உங்களுக்கு திருப்பியும் பாக்ஸ்லேருந்து புதுசாக எடுக்கிற மாதிரி எடுத்து உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது இதை பற்றி ஏதாவது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. பாக்ஸு ஒரு ஒரு டீசெண்டான ஒரு பேக்கிங்கில் தான் வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக யூஸ் பண்ணிட்டேன். இருந்தாலும் என் பழைய மவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரு பெட்டர் மவுஸ் வேணும்னு சொல்லி தான் நான் இது வாங்கினேன். ஸோ அதனால் அது எப்போ ஃபுல்லாக நாசமாக போதோ அப்போ இந்த மவுஸ்க்கு ஸ்விட்ச் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வெயிட் பண்ணுறேன். ஸோ இதுதான் பாக்ஸ்லேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லாஜிடெக் அந்த பிராண்டோட உங்களோட ஐ மீன் அந்த க்ளோவிங் லோகோ உங்களுக்கு தெரியும், இங்கே உங்களுக்கு தெரியும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கலர். எனக்கு பொதுவாகவே பிளாக் கலர் ரொம்ப பிடிக்கும். இதில் வேரியன்ஸ் கிடையாது, பிளாக் கலர் மட்டும்தான் கிடைக்கும். இதுக்கப்புறம் போகிற மாடல்ஸ்லலாம் உங்களுக்கு கலர் வேரியன்ஸ் இருக்கும். அண்ட் இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு ப்ரோக்ராமபிள் பட்டன் இருக்கும். அதாவது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ப்ரோக்ராமபிள் பட்டன்ஸ் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், யூஸ்வலாக நான் எல்லா கேமுக்குமே பார்த்தீங்கன்னா மைக் இருக்கனால புஷ் டு டாக்கு நான் இதை வச்சுப்பேன். இந்த பட்டன் சைடில் இருக்குது, இந்த பட்டன் வச்சுப்பேன். அண்டு இந்த பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுக்காக யூஸ் பண்ணிப்பேன். இது ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸ் எக்யூப் பண்ணுறதுக்கோ இல்லைனா நான் மற்ற எடிட்டிங்ஸ்லலாம் பண்ணும்போது கட் பண்ண அதில் கட்டிங் டூல்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கோ அதுக்கெலாம் யூஸ் பண்ணுவேன். ஸோ ஓவராலாக இது ஒரு கேமிங் ப்ளஸ் ஒரு நல்ல ஒரு இந்த மாதிரி மாடலிங்ஸ்லலாம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு மவுஸு. ஆனால் இந்த மவுஸில் நிறைய ட்ராபேக்ஸும் இருக்குது நான் கேள்விப்பட்டேன். ரைட் கிளிக் ப்ராப்ளம்ஸ் வரும், டபுள் கிளிக் ப்ராப்ளம் வரும்னு சொல்லியிருக்காங்க. நான் ரொம்ப ஹார்ஷாக யூஸ் பண்ண மாட்டேன், நான் ரொம்ப ஜென்டிலாக தான் யூஸ் பண்ணுவேன், ஈவன் ஃபார் கேமிங். ஏன்னா எனக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும். இன்கேஸ் ஃப்யூச்சரில் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அண்ட் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா இது ஆர்ஜிபி கூட அந்த லோகோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோ ஆகும். நான் உங்களுக்கு ஒரு வாட்டி ப்ளக்இன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த லோகோ க்ளோ ஆகிறது. அண்ட் இதில் வந்து பட்டன்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நார்மலான வந்து பார்த்தீங்கன்னா left click and right click இருக்குது, மவுஸ் வீல் இருக்குது, அதுவும் கிளிக் ஆகும். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ரெண்டு பட்டன் இருக்கும். இந்த ரெண்டு பட்டனும் ப்ரோக்ராமபிள் தான், ஈவன் ஃபார் கேம்ஸ் இல்லைன்னா ஏதாவது நான் சொன்ன மாதிரி எடிட்டிங் சாஃப்ட்வேர்ஸில் இருக்க அந்த கீ பைண்டிங்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த சைடில் ரெண்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பொதுவாக வர பாதி மவுஸில் இந்த பட்டன்ஸ் வந்துடும். இது எதுக்குன்னா நீங்கள் க்ரோம் ப்ரௌசர்லலாம் இருக்கும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக் போய்க்கலாம். அண்ட் ஏதாவது கேம்ஸில் வந்து புஷ் டு டாக் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது எடிட்டிங் டூல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக இந்த மவுஸில் டிபிஐ பட்டன் கொடுத்துருக்காங்க. இது மூலிமா உங்களால் டிபிஐ சேஞ்ச் பண்ண முடியும். அதுவும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக வெயிட்ஸ் போட முடியாது. பட் இது ஒரு அடுத்த வேர்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அடிஷ்னலாக வெயிட்ஸ் போட முடியும். ஸோ உங்கள் மவுஸ் லைட்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வெயிட்ஸ் ஆட் பண்ணி கொஞ்சம் இது யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் நல்லா ஃபர்மாக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது கைக்கு அடக்கமாக தான் இருக்குது. என் கை கொஞ்சம் பெருசுனால என் கை கரெக்டாக தான் இருக்குது. அண்ட் யூசேஜ் வைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, நல்லா மோஷன் இருக்குது, டிபிஐயும் நிறையவே இருக்குது. இப்போ நான் சாஃப்ட்வேர் ஆல்ரெடி நான் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணிட்டேன், அதையும் நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ கைஸ், ஒன்ஸ் இந்த மவுஸ் உங்கள் சிஸ்டம் நீங்கள் ப்ளக்இன் பண்ணதுக்கப்புறம் இந்த சாஃப்ட்வேர் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். இந்த சாஃப்ட்வேர் வந்து பார்த்தீங்கன்னா லாஜிக் லாஜிடெக்கோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே அவங்க கொடுத்துருக்காங்க. அப்படின்னா கூட கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு இது நான் கொடுக்குறேன். ஃப்யூச்சரில் நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அப்போது நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சாஃப்ட்வேர் நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே உங்கள் மவுஸ் ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் ஆகிடும். இதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே இதோட எல்லா செட்டிங்ஸுமே உங்களுக்கு வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவிட்டி செட்டிங்ஸ் டிபிஐ அப்படின்னு சொல்லி இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஃப்ரம் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு டிபிஐ செட்டிங்ஸ் இருக்குது. ஸோ டிபிஐ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபர் பண்ணுறவங்க எல்லாருமே கொஞ்சம் நிறைய டிபிஐ தேவைப்படும்னு சொல்லி தான் இந்த மாதிரி மவுஸை வாங்குவாங்க. அண்டு நானும் அதுக்கு தான் வாங்கியிருக்கேன். ஸோ அதனால் நான் இப்போ யூஸ் பண்ணுற டிபிஐ வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் டூ ஃபிஃப்டியில் யூஸ் பண்ணுறேன். இல்லைனா கூட ஃபோர் தௌசண்ட் என்னால் யூஸ் பண்ண முடியும். பட் எனக்கு இது ஈஸியாக இருக்குது, கன்வீனியண்ட்டாக இருக்கனால தான் நான் இந்த ரேஞ்சில் யூஸ் பண்ணுறேன். அண்ட் இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அசைன்மெண்ட்ஸ் அசைன்மெண்ட்ஸ்னால் என்ன பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க இந்த பன்னெண்டு விதமான பட்டன்ஸுமே உங்களால் ப்ரோக்ராம் பண்ணிக்க முடியும். நான் சொன்னேன் இல்லையா, இந்த எடிட்டிங் சாஃப்ட்வேர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நிறையா லைக் ஷார்ட்கட் கீஸ் தேவைப்படும். அந்த ஷார்ட்கட் கீஸ் எல்லாமே இதில் வந்து அசைன் பண்ணிக்கலாம். Like control V, control A, cut copy paste, இது எல்லாத்தையுமே உங்கள் இதில் பண்ணிக்க முடியும். ஸோ அது ஒரு நல்ல ஃபீச்சர்னு சொல்லுவேன் நான் என்ன கேட்டிங்கன்னா அதில். ஸோ சைடில் இருக்க பட்டன்ஸுமே உங்களால் ப்ரோக்ராம் பண்ணிக்க முடியும். அண்ட் இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்ஜிபி லைட் செட்டிங்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு மோடில் வச்சுருக்கேன். ஃபிக்ஸ்டுனா லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆஃப் கொடுத்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக லைட் ஆஃப் ஆகிடும், உங்களுக்கு கீழே பார்த்தா தெரியும். அண்ட் ப்ரீத்திங் கொடுத்தேன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து ப்ரீத்திங் கலர் வந்து உங்களுக்கு அப்படியே மாறும். இப்போ பாருங்கள், அப்படியே மூச்சு விட்டு மூச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் ப்ரீத்திங் எஃபெக்ட்டு. எனக்கு பொதுவாக ப்ரீத்திங் எஃபெக்ட் பிடிக்காது. ஸோ அதனால் நான் இதில் பிடிக்காது. ஸோ அதனால் ஃபிக்ஸ்டே நான் வச்சுருக்கேன், கரெக்டாக பக்காவாக இருக்கும்னு நினச்சேன். அண்ட் கலர் சேஞ்ச் பண்ண முடியும். இப்போதைக்கு நான் இதான் வச்சுருக்கேன். ஃப்யூச்சரில் ஏதாவது கலர் மாற்றணும்னா நான் உங்களுக்கு லைவ் ஸ்ட்ரீம்லேயோ இல்லை ஏதாவது வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ அவ்வளோதான் இதில் தெரிஞ்சிக்க வேண்டியது, வேறு எதுவும் இல்லை. அண்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் பிடிச்சிருந்தா மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வரும். Take care, bye.